வணக்கம், வாழ்க வளமுடன். நான் ஜோதிடர் குபேந்திரன் பேசுகிறேன். நாம் போன பதிவில் பார்த்தோம்னா அஸ்வினி நட்சத்திரம் முதல் திருவாதிரை நட்சத்திரத்தில் வர பிறந்தவங்களுடைய யோக நட்சத்திரம் எதை இயக்கணும்னா நம்ம யோகம் பெறலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? இப்போ நம்ம இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரத்தில் முதல்ல உத்தர நட்சத்திரம் வரைக்கும் இந்த 6 நட்சத்திரத்தை வந்து நாம் இப்போ சொல்கிறேன். அதை வந்து அந்த நட்சத்திரத்தை இயக்கணும்னா எந்த பலனை நம்ம அடையலாம், நல்ல பலனை அடையலான்றதை நான் இந்த பதிவில் பார்க்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம வந்து புனர்பூசத்திலேருந்து பார்க்கலாம். சரிங்களா? இப்போ புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இவங்களுடைய 6வது நட்சத்திரமாக உத்தர நட்சத்திரம் வரும். அப்போ அந்த உத்தர நட்சத்திரம் எப்படி இயக்கணும்னா, சிவன் கோயிலுக்கு சென்று வாய்ப்பு கிடைக்கும் போது பால் பன்னீர் இது ரெண்டையும் கொடுத்து சிவனுக்கு வந்து அபிஷேகம் பண்ணும்போது அதில் கலந்துக்கிட்டு வழிபட்டு வரலாம். அது மட்டும் அல்லாது வெள்ளி அரணா கயிறு இருக்கு இல்லையா, ஏழை குழந்தைங்க யாராச்சும் ஒரு ஆண் குழந்தையாக இருக்கணும். ஆண் குழந்தைக்கு வந்து வெள்ளி அரணா கயிறத்தை தானம் கொடுத்தோம்னா நல்ல பலனை ஏற்படும். அது மட்டுமல்லாது சிவப்பு அரளி செடி இருக்கும். சிவப்பு அரளி செடிக்கு வந்து அந்த உங்களுடைய புனர்பூச நட்சத்திரத்துக்கு யோகத்தை செய்யக்கூடிய உத்தர நட்சத்திரம் அன்னைக்கு வந்து மஞ்சள் நீர் கலந்து அந்த செடியோட வேரில் விட்டுக்கின்னு வந்தோம்னா நல்ல பலனை கொடுக்கும். இதை பயன்படுத்தி இதை செய்து பயன்படுங்க. நாம் அடுத்ததாக பார்க்க வேண்டியது பூச நட்சத்திரக்காரர்கள். அவங்களுடைய 6வது நட்சத்திரமாக வர வேண்டியது பார்த்திங்கன்னா நாம் அடுத்தது பார்க்க வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா ஆயில்ய நட்சத்திரம். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அவங்க தன்னுடைய 6வது நட்சத்திரமான சித்திரையை இயக்கணும். அது எப்படி இயக்கணும்னா விஸ்வகர்மா அவருடைய வழிபாடும், புலி காமாட்சி அம்மன், அதாவது புலியோட காமாட்சி அம்மன் இருக்கும் இல்லையா, அந்த படம். அம்மன் வந்து புலியோடு இருக்கிறதும் காமாட்சி அம்மன் தனியாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த மாதிரி படங்கள்லாம் வச்சு வழிபடலாம். மற்றும் வில்வ இலை இருக்குது இல்லையா, அதை வந்து காய வச்சு லேமினேஷன் பண்ணி பேக்கெட்டில் வச்சுன்னுவாங்க. இப்போ அந்த மரங்கொத்தி படம், மரங்கொத்தி பறவை ஒரு பறவை இருக்கும் இல்லையா, அந்த படத்தை கூட நீங்கள் வந்து ஒரு பாக்கெட்லேயோ ஒரு அலுவலகத்துலேயோ அதை வச்சுன்னு வந்தீங்கனாலும் உங்களுக்கு வந்து நல்ல வைப்ரேஷன் ஏற்படும். நாம் அதுக்கு அடுத்தது பார்க்க வேண்டியது மக நட்சத்திரக்காரங்க. இவங்க வந்து இவங்களுடைய 6வது நட்சத்திரமாக வந்து பார்த்திங்கன்னா சுவாதி நட்சத்திரம் வரும். அதை எப்படி இயக்கணும்னா இவங்க வந்து மருதமலை முருகப்பெருமானுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது பால் அபிஷேகம் செஞ்சு தினை மாவும் தேனும் படையலாக போட்டு படைச்சதுக்கப்புறமா அதை வந்து அதை மற்றவங்களுக்கு தானம் கொடுத்துட்டு இவங்களும் சாப்பிட்டுக்கணும் வரலாம் இதை. மற்றும் வந்து தீபதானம் இருக்குது. அதாவது வந்து விளக்கு தீபம் மண் அகல் இருக்குது இல்லையா, யாருன்னா இருந்தாலும் தீபம் தானம் கொடுக்கலாம். கோயிலுக்கு வந்து பஞ்சுத்திரி வாங்கி கொடுக்கலாம். கோயிலுக்கு வந்து தீபம் ஏற்றுறதுக்கு பஞ்சுத்திரி வாங்கி கொடுத்தாலும் இவங்களுக்கு வந்து நல்ல வைப்ரேஷன் ஏற்படும். நம்ம அடுத்ததாக பார்க்க வேண்டியது பூர நட்சத்திரக்காரங்க. இவங்களுடைய ஆறாவது நட்சத்திரம் பார்த்திங்கன்னா விசாக நட்சத்திரம். இவங்க என்ன பண்ணணும்னா இவங்களுடைய அந்த இதே ஜென்ம நட்சத்திரம் இல்லை அது ஆறாவது நட்சத்திரம் வர நாள் அன்றைக்கி முருகப்பெருமானுக்கு வந்து பால் அபிஷேகம் செஞ்சு வேல் சாத்தலாம். வேல் சாத்தினா நல்ல வைப்ரேஷன் ஏற்படும் இவங்களுக்கு. அதே மாதிரி ஜீவசமாதி அடைஞ்ச குருமார்களுடைய படத்தை வச்சு இவங்க வந்து வணங்கி வரலாம். சந்தனம் இருக்குது இல்லையா, சந்தனத்தை வாங்கி அதை சுவாமிக்கு சாத்தி அதையும் 4 பேர் தானம் கொடுத்துட்டு வந்தாலும் இவங்களுக்கு வந்து நல்ல வைப்ரேஷன் ஏற்படும். மற்றும் இவங்க வந்து பெண் புலியும் பச்சைக்கிளி இதையும் வந்து படமாக வச்சு கூட இவங்க வந்து அதை பார்த்துட்டு வந்தாலும் நல்ல வைப்ரேஷன் வரும். மற்றும் விழா மரம் இருக்குது. விழா மரத்துக்கு வந்து மஞ்சள் கலந்த நீரை இவங்க ஊற்றிக்கிட்டு வரணும். அடுத்த நட்சத்திரம் பார்த்திங்கன்னா உத்தர நட்சத்திரம். இந்த உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தங்களுடைய ஆறாவது நட்சத்திரமான அனுஷத்தை இயக்கி வரணும். அதாவது இரட்டை மான் உள்ள படம் அதை வச்சு இவங்க ஆஃபீஸ்லேயோ ஃபோட்டோவை வச்சு கூட பார்த்துட்டு வரலாம். அதை ஐயனார் வழிபாடு செஞ்சாலும் இவங்க வந்து யோகத்தை கொடுக்கும் இவங்களுக்கு. மற்றும் இவங்க வந்து மகிழ மரம் இருக்குது இல்லையா, மகிழ மரத்துக்கு வந்து மஞ்சள் கலந்த நீரை வந்து இவங்க ஊற்றின்னு வந்தாலும் நல்லா யோக பலன் அடையலாம். பறவைன்னு பார்த்தீங்கன்னா வானம்பாடி பறவைன்னு ஒரு பறவை ஒன்று இருக்குது. அந்த படத்தை வந்து லேமினேஷன் பண்ணி அதையும் வந்து வச்சுக்கணும், பாக்கெட்டில் வச்சுன்னு வந்தீங்கன்னா நல்லா யோக பலன் அடையும். இப்போ நம்ம இது வரைக்கும் வந்து உத்தர நட்சத்திரம் வரைக்கும் நாம் பார்த்துருக்குறோம். மேற்கொண்ட நட்சத்திரம்லாம் அடுத்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இதில் வந்து நான் நேரடியாகவே வந்து இதை நான் எடிட்டிங்லாம் எதுவும் பண்ணாமல் நான் பண்ணுறதால சில தப்பு குறைபாடெலாம் நடந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் மன்னிச்சிடுங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.